தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு நம்முடைய Erithanal வலையொலியில் எந்த செய்தியை உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் என்றால், டிசம்பர் பதினாறு அன்றுதான் என்னுடைய நன்சை வயலை நடவு நட்டோம். ஒரு ஏக்கர் நிலம் நடவு நட்டு டிசம்பர் பதினாறு சனிக்கிழமை பிற்பகல் மூன்று மணி அளவிலே அந்த பணி முடிந்து நடவு பணியாளர்களான எமது உறவுகளை அவர்களுக்கான அந்த ஊதியத்தை ஒரு ஆளுக்கு நடவுக்கு இருநூத்தி இருபத்தி ஐந்து ரூபாய் ஊதியம், ஒரு ஆள் இரண்டு ஆள் வேலையை செய்ததுனால நானூற்றி ஐம்பது ரூபாய் மொத்தம். இப்படி எட்டு உறவுகளுக்கு இரண்டு வேலை ஊதியத்தை கொடுத்து வழி அனுப்புகிற பொழுது என்னுடைய வாழ்வினையர் கோகிலா அவர்களும் அந்த இடத்திற்கு வயலின் வரப்பு தளத்திற்கு வருகை தந்து இந்த நடவு செய்கிற நம்முடைய உறவுகளுக்கு நியாயமாக பகல் உணவு நாம் வழங்கியிருக்க வேண்டும். உணவு வழங்கக்கூடிய ஒரு சூழல் இல்லை. இவர்களும் இடைவிடாது அந்த நடுகை வேலையை செய்ததினாலே அவர்களுக்கு உணவு செலவுக்கென்று அப்படி யாரும் கொடுப்பதில்லை. ஆனால் என்னுடைய துணைவியார் வந்து எட்டு பேருக்கும் நூறு ரூபாய் கூடுதலாக நானூற்றி ஐம்பது ரூபாய் இரண்டு வேலை ஆட்களுக்கான கூலி கொடுத்திருக்கிறேன். கூடுதலாக என்னுடைய வாழ்வினையர் நூறு ரூபாய் கூடுதலாக கொடுத்து அந்த உணவுக்கு என்று கொடுத்து வழி அனுப்பி வைத்தார்கள். பதினேழு ஞாயிறு அன்று இடைவிடாத மழை, பகல் முழுவதும் மழை. ஒரு ஒன்பது மணி அளவில் வயலை போய் பார்த்தேன், ஓரளவு தான் தண்ணி இருந்தது. பனிரெண்டு மணி அளவில் போய் பார்க்கும்போது வயலே தெரியவில்லை. யாருடைய வயல் எது, எந்த வயல் நடுகை நட்டிருக்கு, எந்த வயல் நடவில்லை, எங்கே நாற்று கிடக்கு என்பதே தெரியாத அளவுக்கு தண்ணீர். மாலை கடுமையான வெள்ளம். சரி, என்ன செய்வது? அபாய எச்சரிக்கை அரசு அறிவித்துக் கொண்டே இருக்கிறது. என்ன செய்வதென்று எல்லோரும் வீட்டில் தான் இருந்தோம். இரவு மிகச்சரியாக எட்டு மணி அளவிலே படிப்படியாக படிப்படியாக எங்க வீட்டுக்கு முன்பு பெரிய வாய்க்கால், இந்த காட்சிகளெல்லாம் இதில் வைப்போ பார்க்கலாம். இந்த வாய்க்காலே படிப்படியா படிப்படியா தண்ணி ஏறி வருகிறது. இரவு எட்டு மணிக்கு என் வீட்டுக்கு பின்னால் இருந்த ஒரு கோவிலுக்கு சொந்தமான நந்தவனம், அந்த நந்தவனத்திலே ஏறக்குறைய முன்னூறு ஆண்டுகள் பழமையான புளிய மரம் வேரோடு சாய்ந்து என் வீட்டிற்கு மூன்றாவது வீட்டு மேலே விழுந்து விட்டது. இரவு எட்டு மணி அளவில் அந்த வீட்டில் உள்ள பிள்ளைகளை ஓடி போய் மழையில நனைந்து கொண்டு வெளியே இழுத்து காப்பாற்றி நம்முடைய வீட்டு மாடியில வைத்தோம். அடுத்த அரை மணி நேரத்தில் என் வீட்டுக்கு மேல் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு ஓடு போட்ட வீடு மொத்தத்திலே அப்படியே கீழே விழுது. மேலே மாடியிலிருந்து பார்க்கிறோம்.
விழுந்த உடனே வடக்கு பகுதியிலிருந்து ஆறு போல் தண்ணி படிப்படி படிப்படி தெருவில் ஏறி கடைசியில் வீட்டுக்குள்ளேயும் தண்ணீர் வரக்கூடிய வீடே தெருவிலிருந்து மூன்று அடி உயரம், வீட்டுக்குள் தண்ணீர் வரக்கூடிய நிலையிலே பக்கத்தில் இருக்கிற அடுத்த வீடு, அடுத்த மேலே வீடு, கீழே வீடு என்று அடுத்தடுத்து உள்ள வீடுகளில் உள்ள பிள்ளைகளை எல்லாம் அழைத்து இருபத்தி ரெண்டு பேர் ஏறக்குறைய நம்முடைய வீட்டு மாடியில் வைத்தோம். விடிய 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 விடிய, அதாவது ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் பதினேழு அன்று விடிய விடிய தூங்கவில்லை. ஒரு மணி அளவில் ஏற்கனவே என்னுடைய வாழ்வினையர் முன்னெச்சரிக்கையாக சில பொருட்களை, அடுப்பு, கொஞ்சம் உணவுப் பொருட்கள், முதன்மையான ஆவணங்களை எல்லாம் கொஞ்சம் மேலே எடுத்து வைத்ததுனால ஒரு மணி அளவில் பிள்ளைகள் பூரா ஈர துணியோடு நடுங்கி கொண்டிருக்கிறாங்க. நாங்களாவது மாடியில் ஒழுகாத இடத்துல இருக்கோம். மேற்கையும் கிழக்கையும் வீடுகளில் மொட்டை மாடியில் குடைகளை பிடித்து கொண்டு பிள்ளைகள் இருந்த காட்சிகளை பார்க்கும்போது நெஞ்சம் பதறியது. விடிய விடிய விடிந்து நாம் உயிரோடு இருப்போமா, இல்லை எல்லோரும் பூண்டோடு போய் சேர்ந்து விடுவோமா என்கின்ற அந்த அளவுக்கு உயிர் அச்சத்திலே நடுங்கி கொண்டிருந்தோம். ஒரு மணி அளவில் என்னுடைய துணைவியார் இருந்த சர்க்கரை தேநீர் தூளை எடுத்து தேநீரை போட்டு இருபது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பேர், என்னுடைய உடன் பிறந்த அண்ணன் வேறு தற்செயலாக அவர் எழுபது எழுபத்தி ஆறு அகவை இருக்கும், அவர் வந்தவர் மாட்டிக்கொண்டார். என் பிள்ளை, என் மகன், கை குழந்தை, பேரப்பிள்ளைகள் பார்ப்பதற்கே அவ்வளவு வருத்தமாகவும் அச்ச உணர்வோடும், என்னுடைய பேரன் மூன்று மாத க கை குழந்தை அவன் வந்து சிக்கி கொண்டான் மாடியில். அப்படி இருந்து விடிய விடிய தூங்காமல் ஒரு மணி அளவில் எல்லோருக்கும் தேநீர் போட்டு எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுத்தார். விடிஞ்ச ஐந்து மணி ஆனது. விடிந்து பார்த்தால் வெள்ளம் போய்கொண்டே இருக்கு. என் வீட்டுக்குள்ளே மார்பளவு தண்ணி, முற்றத்திலே நிற்க முடியாது, தலைக்கு மேலே தண்ணி. என் பையன் எப்படியாவது இறங்கி ஏதாவது ஒரு வழியில குறைந்த அளவு தண்ணீர் உள்ள பகுதிக்கு சென்று உங்களை எல்லாம் காப்பாற்றுவதற்கு வழி இருக்கிறதா என்று நான் பார்க்கிறேன் என்று சொல்லும்போது எங்களுக்கு அச்சம், கீழே இறங்க விடலை. பிறகு ஏழு மணி அளவில் பார்த்தேன், ஓரளவு ஒரு அடி தண்ணீர் குறைந்தது போல் தெரிந்தது. அதுக்கு பிறகுதான் என் மகனை இறக்கி ஒரு இருநூறு மீட்டர் அளவு தான் தொலைவு, மூன்று மணி நேரமாக இருக்கிறத கடந்து சென்று வழிகளை ஏற்படுத்தி நீந்தி, கழுத்தளவு தண்ணியில் நீந்தி வழிகளை ஏற்படுத்தி அந்த தனியார் தொலைக்காட்சி மின் வடத்தை எல்லாம் ஆங்காங்கே கெட்டி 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 ஏழு மணிக்கு தொடங்கிய அந்த பணி என்னுடைய மகன் மாலை நாலரை மணிக்குள்ள ஒரு நாற்பத்தி எட்டு பேர் ஏறக்குறைய அந்த தெருவில் ஒரு பனிரெண்டு பதிமூன்று வீடுகள், நாற்பத்தி எட்டு பேர் கடந்து ஆழ்வார் திருநகரி மேடான பகுதிக்கு வெள்ளம் ஊருக்குள்ள வர ஆழ்வார் திருநகரி மிகப்பெரிய மேடான பகுதி, தெற்கு கரை, அந்த பகுதிக்கு போவதற்கான அந்த வேலைகளை செய்தான்.
நடுவில் தட்டி விட்டேன்ல. ம் சரி.
அப்படி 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 எடுத்து. நீ நீ
கீழே போட்டுறா சார்.
ம். கொடை கொடை கொண்டா பிடிச்சிக்கோங்க. ம்.
பேர் பிள்ளைகளுங்கப்பா. ஆ, நீ ஐயப்பனு கட்ட மாதிரி கட்டிட்டு இருக்க. அண்ணாவா அண்ணாவா.
தண்ணி இதுல பாத்தீங்களா? இதுல தண்ணி பாத்தீங்களா?
அம்மா
இன்னும் ஒரு ரெண்டு ஒரு அடி தான், ரெண்டு அடி தான் இருக்கு.
ஏமா பிள்ளையார் ஓடியாங்க, சின்ன பிள்ளையார்.
ரெண்டு அடி தான் மாமா இதுல இருக்கு. ரெண்டு அடி தான் இருக்கு.
முகாம்களிலையும் அவரவர்களுக்கு தெரிந்த நண்பர்கள் இல்லங்களிலும் உறவினர்கள் இல்லங்களிலுமே தங்கி கொண்டிருந்தோம். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் வரைக்கும் தங்கி கொண்டு வியாழன் அன்றுதான் தண்ணீர் வடிய தொடங்கியது. அதன் பிறகு வீடுகளுக்கு வந்து பார்த்தால் பல்வேறு இடங்களிலே வீட்டுக்குள்ளே தண்ணீர், கால் அளவு சகதி, பொருள்கள்லாம் மேலிருந்த பொருள்கள்லாம் கீழே விழுந்து அழுக்குகள், அலமாரிகளில் வைக்கப்பட்டுள்ள என்னுடைய ஆவணங்கள், புத்தகங்கள் எல்லாம் அழுகி ஒரே நாற்றம். அதை தூய்மை செய்து அள்ளி வெளியே போடுவதற்கே இரண்டு நாட்கள் ஆகிவிட்டது. அப்படி ஒரு வீட்டில், என்னுடைய வீட்டில் மட்டும், அப்போ மற்றவர்கள் வீட்டிலலாம் என்ன எந்த அளவுக்கு அந்த வேலைகள் நடந்திருக்கும் என்பதை இன்றைக்கும் எண்ணி பார்க்கிறோம். அதன் பிறகு பக்கத்தில் இருக்கக்கூடிய உற்றார்கள், உறவினர்கள், அடுத்த ஊர்கள், அடுத்த தமிழர் குடியை சார்ந்தவர்கள் எல்லாம் பொது சமையல் செய்து அந்த பொது சமையலை கொண்டு வந்து இதில் சாதி இல்லை, மதம் இல்லை, கட்சி இல்லை, எல்லாரும் ஒன்று போல் எல்லாருக்குமான அந்த இழப்பு வரும்போது எல்லோரும் ஒருதாய் மக்களாக நின்று இருக்கிறவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பண்பான காட்சிகளை எல்லாம் பார்த்தோம். பிறகு சனிக்கிழமை கிட்டத்தட்ட ஆறு நாட்களுக்கு பிறகு சென்னையிலிருந்து முதல் முதலாக நம்முடைய அதியமான் தமிழர் முன்னேற்ற கழக தலைவர் அவர் அவருடைய நண்பர் ஒருவரோடு என்னை தேடி கண்டுபிடித்து வந்து விட்டார். அதே போல நம்முடைய டிஎன் இருபத்தி நாலு வலையொலியில் இருந்த நம்முடைய தம்பி அம்சத்தும் நம்முடைய அன்பு மகள் குயிலி நாச்சியாரும் வெள்ளிக்கிழமை முதல் நாளே வந்து விட்டார்கள். வந்து பார்த்த படமெல்லாம் எடுத்து அதன் பிறகுதான் உறவுகளுக்கு முழுவதும் அம்சத் வந்து ஒரு சிறிய அளவில் என்னிடத்திலே ஒரு நேர்காணல் பேட்டி எடுத்து காணொலி எடுத்து தான் நம்முடைய அனைத்து தமிழ் தேசிய உறவுகளுக்கும் வியனரசு உயிரோடு இருக்கிறார், வியனரசு குடும்பம் உயிரோடு இருக்கிறது என்ற செய்தி தமிழ்நாட்டையும் கடந்து இந்தியா கடந்து உலகெங்கும் பரவியது. அடுத்து நம்முடைய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு தம்பி ஆற்றல் மறவர் செந்தமிழர் சீமான் அவர்கள் ஏறக்குறைய பனிரெண்டு நாட்கள் இந்த இரண்டு மாவட்ட திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் இழப்புகளுக்குள்ளான எல்லா மக்களையும் சந்தித்து அவர்களால் முடிந்த அளவுக்கு உணவுப் பொருட்கள், துணிமணிகள், படுத்து விரிப்பதற்கு பாய் போன்ற பை பையாக பை பையாக வண்டி வண்டியாக கொண்டு வந்து திருநெல்வேலியிலிருந்து புன்னைக்காயல் வரை எல்லா மக்களுக்கும் வாரி வாரி வழங்கினார்கள். அதனுடைய ஒரு கட்டமாக என்னுடைய ஊரை மறந்து விட்டு போய்விட்டார், அல்லது யாரும் அருகில் இருந்தவர் சொல்லவில்லை என்று நினைக்கிறேன். நான் தற்செயலாக வழியில் போகும்போது நம்முடைய செந்தமிழர் சீமானவர்கள் வருகின்ற வாகனங்களை பார்த்து இடைமறித்து, என்ன தம்பி எங்கே போய்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டபோது, அண்ணா நம்முடைய ஊர் எங்கே இருக்குன்னா அடுத்த நாளே அடுத்த நாளே என்னுடைய வீட்டுக்கு வந்து ஏறக்குறைய ஒரு எழுபது பைகள், எழுபது குடும்பங்களுக்கு எழுபது பைகளையும் கூடுதலாக ஒரு பத்து பைகளையும் என்னிடம் தந்துவிட்டு சென்றார். அதுபோல நம்முடைய தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் நம்முடைய அண்ணன் பி ஆர் பாண்டியன் அவர் தேடி வந்து இரண்டு வண்டிகளில் கொண்டு வந்து என்னிடம் பொருள்களை ஒப்படைத்து, நீங்கள் பக்கத்தில் உள்ள ஊருக்கெல்லாம் கொடுங்க என்று அவர் ஒரு பெரிய அளவில் பேருதவியாக இருந்த அவர் கொடுத்த பொருட்கள். அதே போல எண்ணற்றவர்கள், பெயர் சொல்ல முடியும், மும்பையிலிருந்தெல்லாம் வந்தாங்க, பெங்களூர், இப்படி எங்கெல்லாமோ இருந்து நம்முடைய தாய் தமிழ் உறவுகள் வாரி வாரி வழங்கினார்கள். அவர்களெல்லாம் இந்த நேரத்தில் நெஞ்சம் நிறைந்த நன்றி உணர்வோடு நினைவு கூற வேண்டும். அதுதான் தமிழர்களுடைய பண்பாடு. சாதியை பார்க்கவில்லை, சமயத்தை பார்க்கவில்லை, கட்சியை பார்க்கவில்லை, இழப்புகளுக்குள்ளான நம்முடைய உறவுகள் என்ற அந்த உரிமை உறவோடு வந்து வாரி வழங்கிய வள்ளல்களை நினைத்து பெருமைப்பட வேண்டும். எப்பேற்பட்ட வெள்ளம் என்றால், எங்களுடைய தாமிரபரணியில் ஐம்பத்தி மூணு குளங்கள் இருக்கின்றன. ஐம்பத்தி மூணு குளங்கள்லையும் தென்கரை பெரிய குளம் ஆழ்வார்த்த நகரி. இங்கே ஆதித்தநல்லூர் தொடங்கி மழவராயநத்தம், கரையடையூர், ஆதிநாதபுரம், பிள்ளைமடையூர், செம்பூர், நாசரேத்து வரை பதினாலு கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு தென்கரை பெரிய குளம். அதனுடைய கொள்ளளவு ஒரு டிஎம்சி தண்ணி என்று மதிப்பிடப்படுகிறது. அந்த குளம் கண்ட மத்தியிலே உடைந்து வெள்ளக்காடு, ஊர் முழுவதும் வெள்ளக்காடு. அந்த காட்சிகள் எல்லாம் இதிலே வரும் பாருங்கள்.
மரம் எப்பமா விழுவும்? மரம் உள்ள நேரம் அடிச்சு.
அதே போல் என்னுடைய தெருக்களிலே எப்படி தண்ணி எந்த அளவுக்கு இருந்தது என்கின்ற காட்சிகளை எல்லாம் நாங்கள் இதிலே வைத்திருக்கிறோம்.
அந்த இதெல்லாம் ஆமாம். பணம் தப்பி போயிட்டோன்னா வாழ்க்கையில் ஒரு அனுபவம். இனிமேல் கவனமாக இருக்கணும். ஆனால் அப்படி வராது, எப்போவாவது ஒரு முறை. ஆமாம், சரி சரி, வா.
என்ன கிடந்தாப்புல கீழே?
இக்கட்டான துயரமான அந்த சூழ்நிலைகளை ஒரு எட்டு ஒன்பது பத்து நாட்கள் நாங்கள் பட்ட பாடுகளை தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை உங்களுடைய உள்ளங்களுக்கும் எண்ணங்களுக்கும் விழிகளுக்கும் தந்து இந்த செய்தியை உங்களிடத்திலே வருத்தத்தோடு அதே நேரத்தில் ஓரளவு தப்பி பிழைத்தமே என்கின்ற மன நிறைவோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதே போல அரசும் அவர்களால் முடிந்தவரை அரசு அலுவலர்கள், ஊழியர்கள், காவல்துறை சேர்ந்தவர்கள், வருவாய்த்துறை சேர்ந்தவர்கள், மீன்வளத்துறை சேர்ந்தவர்கள் படகுகளை கொண்டு வந்து இந்த அவசர அழைப்பு என்று கொடுத்தார்கள். அந்த அழைப்பு மட்டும் எவருமே ஏற்க முடியாத அளவு. ஏன்னா முதல் நாள் பதினேழாம் தேதி இரவு எட்டு மணியிலிருந்து நான்கைந்து எண்களோடு தொடர்பு கொள்கிறோம். அது காவல்துறையா, வருவாய்த்துறையா, எந்த துறை என்று தெரியல. அவசர அழைப்பு என்று முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் பதினேழு அன்று ஏழு மணியிலிருந்து அழைப்பு கொடுத்தா பதினெட்டாம் தேதி மாலை நாலு மணிக்கு தான் ஒரு படகு ஊருக்குள்ள வரும். ஊருக்கு வந்து அந்த படகு வழியாக மற்ற தெருவில் உள்ள வெளியேற முடியாத மக்களை எல்லாம் வெளியேற்றி கரை சேர்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான கொடுமையான வரலாற்றிலே தாமிரபரணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் இப்படி ஒரு மிகப்பெரிய வெள்ளம் வந்தது, நானே பார்த்திருக்கிறேன். ஆனால் அது கடைமடை பகுதியான ஆத்தூர் பகுதியில் தான் மிகப்பெரிய இழப்புகளை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தியது. ஆத்தூர் பகுதியில் ஒரு இடத்துல கரை உடைந்து ஊருக்குள் பாய்ந்து பெரிய அளவில் ஆத்தூரில் பொதுமக்களுக்கு இழப்புகள் ஏற்பட்டது. அதன் பிறகு கடந்த ஆண்டு தான். இதற்கிடையே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் முப்பதுல மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம், இந்த ஆற்றை, தாமிரபரணி ஆற்றை பாதுகாக்க வேண்டும், கரைகளை வலிமைப்படுத்த வேண்டும், ஆற்றுக்குள் இருக்கக்கூடிய சீமை கருவேல உடை மரங்களை அப்புறப்படுத்த வேண்டும், அப்படியானால் வெள்ளம் வந்தால் தண்ணீர் விரைவாக பள்ளத்தை நோக்கி பாயும் என்ற அடிப்படையிலே மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை தாமிரபரணி பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் ஏற்பாடு செய்து தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் அண்ணாச்சி பி ஆர் பாண்டியன் அவர்களை கொண்டு வந்து, பாண்டியன் அவர்கள் வந்து பேசினால்தான் கொஞ்சம் அரசனுடைய காதுகளுக்கு எட்டும், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய காதுகளுக்கு எட்டும் என்பதில் அவரை பல்வேறு இடர்பாடுகளுக்கிடையே அண்ணன் பாண்டியனை அழைத்து வந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் போட்ட எங்களுடைய ஆழ்வார் நகரில். ஆனாலும் சட்டமன்ற உறுப்பினர் கண்டுகொள்ளவில்லை, நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கை கனிமொழி கண்டுகொள்ளவில்லை. இரண்டு அமைச்சர்கள் இருக்கிறார்கள், அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணன் இருக்கிறார், தங்கை கீதா ஜீவன் இருக்கார். எவருடைய காதுகளுக்கு எட்டவில்லை. எட்டி இருந்தால் ஓரளவு பாதுகாத்திருக்க முடியும்.
முப்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தாமிரபரணி பொதுத்துறையிலும் துறையிலும் பதிவு ஏற்கனவே தொண்ணூறுல வந்தது. புத்தூர்ல உடைச்சு பல உயிர்கள் நமக்கு. இந்த ஆண்டு வானிலை அதிகாரிகள் அலுவலர்கள் ஆராய்ச்சி பண்ணி டிசம்பர் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது கடுமையான மழை இருக்கு சொல்லிட்டாங்க. அப்ப முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும்ல. இப்ப போய் அவர் அலுவலக அவர் இப்ப கூப்பிடும் உள்ள ஆறு அவ்வளவு பேரும் போயிட்டான். வாழ் முழுவதும் போச்சு, வாழை போச்சு, ஆடு குஞ்சு போச்சு. இப்ப நான் இருக்கிற நாங்க எங்க ஊர்ல உயிரிழப்பு, என் ஊருக்கு ஒரு சமூகத்தில் மூணு பேர் போயிட்டான், நாலு மூணு பேர் போயிட்டான், பின்னால காந்தி நகர் போயிட்டான், உயிரிழப்பு. சரி, வெள்ளம் வந்து தொலைஞ்சது. இப்ப இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எதுவுமே இப்பவாது தீவிர எடுக்கணும்ல.
இந்த காலகட்டத்தில் இப்பொழுது கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு திருவண்ணாமலை மாவட்டத்தில் சாத்தனூர் அணையை திடுமென திறந்து விட்டதுனால திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களா கிட்டத்தட்ட ஐந்து மாவட்டங்கள் கடுமையான இழப்பு. திடீரென்று சாத்தனூர் அணை முன் அறிவிப்பு என்று முன் அறிவிப்பு கொடுத்தோம் என்றார்கள். அதற்கான வெள்ளை அறிக்கை கேட்டால் இல்லை. அதே போல்தான் கடந்த ஆண்டும் எங்களுடைய பாபநாச அணையை டிசம்பர் பதிமூணு பதினாலு அன்றே வானிலை அலுவலர்களின் பேர் அறிவிப்பை கண்டு நீர்வளத்துறையினர் பதினாலாம் தேதி அணையை திறந்துவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை கழித்து கீழே அனுப்புவோம் என்று முடிவு செய்திருந்ததை நம்முடைய மதிப்பிற்குரிய மாண்புமிகு பேரவை தலைவர் ராதாபுரம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணாச்சி அப்பாவு அவர்கள் தண்ணீரை திறக்க விடாமல் இப்பொழுது திறந்திருக்கிறாங்க. வெள்ள நீர் கால்வாய் திட்டத்தில் முதல் முதலாக இப்பொழுது தண்ணீர் திறக்கிறோம் என்று திறந்து ஊடகங்களை செய்தி கொடுத்திருக்கிறாங்க. ஆனா கடந்த ஆண்டு டிசம்பர் பதினேழு தண்ணீர் திறக்க வேண்டும் என்று அவருடைய பிடிவாதத்தால அணை திறக்காமல் திடுமென திறந்ததுனால பேர் இழப்புகள். நீர்வளத்துறையினுடைய திட்டப்படி டிசம்பர் பதினாலு பதினஞ்சுல தண்ணீர் திறந்திருந்தால் ஒரு இருபது விழுக்காடு இழப்புகளை பொதுமக்கள் தவிர்த்திருக்க முடியும். ஆனால் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அண்ணாச்சி அப்பாவு அவர்களுடைய அந்த அடாவடித்தனமான போக்கால் அணை திறக்கப்படல. திடீரென்று பாபநாச அணையில தண்ணீரை திறந்த பெரிய வெள்ளம் வந்து ஆற்றில பல்வேறு இடங்களில் உடைப்பு. பொதுப்பணித்துறை சொல்கிறார்கள், நீர்வளத்துறை சொல்கிறார், எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது குளங்கள், ஏரிகள், கம்மாய்கள், குட்டைகள், ஏந்தல்கள், தருவைகள் தூத்துக்குடி மாவட்டத்தில் உடைந்திருக்கின்றன. அவ்வளவு பெரிய இழப்புக்கு மாண்புமிகு பேரவை தலைவரும் ஒரு காரணம் என்பதை கடந்த இந்த ஆண்டு ஜனவரி மாதம் பதினோராம் தேதி தலைமைச் செயலகத்துக்கே நான் சென்று நேரடியாக இன்றைக்கு தலைமைச் செயலாளராக இருக்கக்கூடிய அன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தனிச் செயலாளராக முதன்மை செயலாளர் இருந்த முருகானந்தம் அவருடைய அலுவலகத்திலிருந்து ஒரு நான்கு பக்க அறிக்கையை கொடுத்துட்டு வந்து ஊடகங்களுக்கு வெளியிட்டேன். அனைத்து கட்சி தலைவர்களுக்கு அனுப்பினேன். எந்த விளைவும் இல்லை. அதுதான் இந்த ஏழை சொல் அம்பலத்துக்கு ஏறாது என்பதை அடிக்கடி நான் சொல்லிக் கொண்டிருப்பேன். அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான வெள்ளச் சூழலை கடந்த ஆண்டு சந்தித்தோம். அந்த வெள்ளத்தால் ஏற்பட்ட அந்த இழப்புகள் வருத்தங்கள், தாங்க முடியாத வலிகள். ஏனென்றால் என்னுடைய தமிழ் கொற்றம் வீட்டின் மீதே எங்களுக்கு ஐயம் வந்து விட்டது. இரவு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பேர் நாங்கள் அங்கே மேலே மாடியில் இருந்தோம். தெருவில் உள்ள பிள்ளைகளெல்லாம் சேர்த்து வீட்டின் மீதே வந்த ஐயம், அதிர்ச்சி, இப்படியான கொடுமையான சூழல் தான் ஏறக்குறைய ஒரு இரண்டு மாத இடைவெளியில் என்னுடைய வாழ்வினையரே இழக்கக்கூடிய அளவுக்கு அவளுக்கு அந்த தாக்கம் இருந்தது, வருத்தம் இருந்தது. அடிக்கடி சொல்லி கொண்டிருப்பான், அந்த வீட்டை பாதுகாக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும், இப்படி ஏன்னா சிக்கல் எதிர்காலத்தில் வந்து விடுமோ. ஏன்னால் கடந்த ஆண்டே சொன்னாங்க, மூன்றாண்டுக்கு தொடர்ந்து இந்த வெள்ளம் வரும் என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள், வானிலை ஆய்வாளர்கள், இயற்கை சூழல் ஆய்வாளர் சொல்கிறார்கள் என்ற அந்த செய்திகளெல்லாம் உள்வாங்கி உள்வாங்கி பெருத்த மனச்சோர்வுலையும் வருத்தத்திலையும் வலியிலையும் இருந்ததினாலே இந்த ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்பது அன்றைக்கு என்னுடைய வாழ்வியனரே இழந்து தவிக்கக்கூடிய, துன்பப்படக்கூடிய, துயரப்படக்கூடிய ஒரு கொடுமையான சூழல் ஏற்பட்டது. அதற்கு கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு நாட்களில் தென் மாவட்டங்கள் செய்ய பெய்த பெரும் மழையும் நம்முடைய பாபநாச அணையினுடைய அந்த முன் அறிவிப்பு இல்லாத திடீர் திறப்பும் எங்களுக்கு இந்த இழப்புகளை ஏற்படுத்தியது. அதே போல இந்த அதே நாட்களில் இந்த வெள்ளம் இருக்கும், பேரபாயம் இருக்கும் என்று எதிர்பார்த்த அச்ச உணர்வோடு இருந்த சூழ்நிலையில் நல்ல வேளை இயற்கை அன்னை இந்த ஆண்டு அப்படிப்பட்ட கொடூரமான தன்னுடைய தாக்குதலை தொடுக்காமல், மக்கள் மீதும் நிலத்தின் மீதும் இயற்கையின் மீதும் தொடுக்காமல் இருந்ததற்கு தமிழ்நாட்டு தமிழர்கள் வழியாகவும் உலகத்தமிழ் உறவுகள் வழியாகவும் இயற்கை அன்னைக்கும் நம்முடைய உயிரிலும் மேலான தமிழ் அன்னைக்கும் நன்றியை தெரிவித்து வணக்கத்தை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.